Jamie Smith இந்தியாவை போன மேட்ச் சிதற விட்டாப்புல, இந்த மேட்ச் கதற விடுறாப்புல. அப்படி என்னதான் பண்ணாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதாவது Jamie Smith England vs India second test match இப்போ நடந்துட்டு இருக்கு. அந்த மேட்ச் எங்கேன்னா எட்கப்ஸ்டனில் தான் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா 587 ரன் அடித்து இமாலய இலக்கை செட் பண்ணாங்க. ஆனால் செகண்ட் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ண இங்கிலாந்து 84க்கே 5 விக்கெட்டை லூஸாக பண்ணிட்டாங்க. இதில் என்னன்னா ஜேமி ஸ்மித்தும் ஹேரி ப்ரூக்கும் ஒரு தரமான இன்னிங்ஸ் ஆடி இருக்காங்க. அந்த இன்னிங்ஸில் ஜேமி ஸ்மித்தோட கான்ட்ரிபியூஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். யாரா இவன் விக்கெட் கீப்பர்லேயே இது வரைக்கும் சாதனை பண்ணதெல்லாம் சரித்திர சாதனையாக இருந்தது. அதையெல்லாம் உடச்சு தும்சம் பண்ணிட்டாப்புல நம்ம Jamie smith. அதாவது இது என்னடா இது ஓடிஐ மேட்சா டெஸ்ட் மேட்சா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம தலைவன் போட்டு பொழந்தெடுத்து 80 பாலுக்கு 101 ரன் அடிச்சிருக்கிறாப்புல. செஞ்சுரினாலும் செஞ்சுரி, மரண செஞ்சுரி. இந்தியா பவுலர்ஸ் மேல ஒரு மரண பயத்தை காமிச்சிருக்காப்புல. யாரா இவன், இவனை விக்கெட்டே எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு செஞ்சுரி. தலைவன் செஞ்சுரி போட்டது பத்தாம நான் டபுள் செஞ்சுரி அடிச்சே ஆவேன் அந்த நோக்கத்தோட தலைவன் போயிட்டு இருக்கான். என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸு, அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸு Jamie smith. இந்த ஸ்மித்னு பேர் வச்சவங்க எல்லாம் வேற லெவலில் தரமான சம்பவம் பண்றாங்க. ஸ்டீவன் ஸ்மித், வெயின் ஸ்மித், அதுக்கப்புறம் கிரேம் ஸ்மித், இப்போ Jamie smith. என்னடா இது வர்றோம் போறோம்னால அடிக்கிறதுக்கு இது இந்த இந்தியா டீமா இல்லை ஜிம்பாபே டீமானே தெரியல. அந்த மாதிரி போடு. அதாவது இந்தியன் பவுலர்ஸை பொறுத்த மட்டும் ஒரு யங்ஸ்டர்ஸ், ஒரு நியூ ஸ்கிப்பர், அதாவது ஆப்பனண்ட் டீமில் இறங்கினாலே போது இந்தியா ரன்ஸ் அடிக்க விட்றாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Jos Buttler, Quinton de Kock, ஏகப்பட்டவர், சிக்கந்தர் ராசா, சியான் வில்லியம்ஸ், ஒரு சொப்ப டீமோடைய ரன் அடிக்க விட்டுறாங்க. அந்த வகையில் தான் நம்ம Jamie smith இன்னைக்கு ஒரு செஞ்சுரியை போட்டு இந்தியாவை ஓட விட்டுருக்காப்புல. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயமா போகுது. பட் என்னன்னா தலைவன் 172 ரன்ஸ் அடிச்சு அவுட் ஆகாமல் ஆடிட்டு இருக்காப்புல. இவரை டபுள் செஞ்சுரி அடிக்க விடக்கூடாது. டபுள் செஞ்சுரி அடிக்க விட்டோம்னா இவருக்கு ஒரு பெரிய ஒரு கம்பேக்கை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வேற லெவல் தரமான சம்பவமாக இருக்கும். இப்படியே போயிட்டே இருக்க விடக்கூடாது. சீக்கிரம் அவுட் பண்ணுங்க இந்தியன் பவுலர்ஸு. ஜடேஜா, சிராஜ், ஆகாஷ் தீப், வாஷிங்டன் சுந்தர் இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னே தெரில. ஒரு சின்ன பையனை அடிக்க விட்டாங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னடா இது, இதில் என்னன்னா இங்கிலாந்தை பொறுத்த மட்டும் ஒயிட் பால் ஆகட்டும் ரெட் பால் ஆகட்டும், ரெட் பாலில் ஒரு நியூ ஸ்கிப்பர் ஜெஸ் பட்லருக்கு அப்புறம் இப்போ ஜேமி ஸ்மித்தை இன்னும் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு தான் இப்போ போயிட்டுருக்குது. ஏன்னா Jamie smith இந்த மாதிரி ஆடிட்டே இருந்தாருன்னா ஈஸியாக வந்து இங்கிலாந்தில் ஸ்கிப்பராக வந்து இப்போ அவர் செஞ்சுரி அடித்தது மூலிமா டக் அவுட்டில் பிரெண்டன் மெக்கலம் அனதர் ஸ்கிப்பர்ஸ் எல்லாம் வந்து ஒரே ஹேப்பி, பென் ஸ்டோக்ஸ் இன்க்ளூடட். அவர் கேப்டன்சியாக அவர் டக் அவுட் ஆனாலும் பட் ஒரு கீப்பர் வந்து பின்னாடி அடிக்கிறது அவ்வளோ சாதாரணமான விஷயமே இல்லை. அடித்ததுனால அவர் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். ஏன்னா நம்ம அவுட் ஆனாலும் பின்னாடி அடிக்கிறதுக்கு ஆள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. மக்களே நீங்கள் சொல்லுங்கள், Jamie smith பண்ண சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கிரிக்கெட் வீடியோவை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும்.